சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்காண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, தைத்திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பனிரெண்டு புதன்கிழமை, நிறைநிலா நாள், இரவு எட்டரை மணி வரை, ஆயில்யம் விண்மீன் இரவு ஒன்பது மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரமாவது திருக்குறள். பண்பிலான் பெற்ற பெரும் செல்வம் நண்பால் கலந்தீமையால் தெரிந்தற்று. தைத்திங்கள் சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. குண்டாடும் சமணர் கொடும் சாக்கியர் இன்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் திந்தேர் வீதியதார் திருவான்மியூருரையும் அண்டா உன்னையல்லால் அடையாதனதாதரவே கன்றாரும் கமுகின் வயல் சூழ்தரு காழி தன்னில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்தன் உரை சென்றார் தம்மிடர் தீர் திருவான்மியூரதன் மேல் குன்றாது எத்த வல்லார் கொடு பல்வினை போயருமே. புதன்கிழமை திருவெண்காடு, ஐந்தாம் திருமுறை. பாலையாடுவர் வன்மறை ஓதுவர் சேலையாடிய கண்ணுமை வங்கனார் வேலையார் விடமுண்ட வெண்காடற்கு மாலையாவது மாண்டவர் அங்கமே ராவணன் செய்ய மாமதி பற்று அவை இராவணன் உடையாந்தனை உள்குமின் இராவணன் தனை உன்றி அருள் செய்த இராவணன் திரு வெண்காடு அடைமீனே. சோமாசிமாற நாயனார், மாறனேர் நம்பி, சிவஞான முனிவர், புகழ்த்துணை நாயனார், அதிபத்த நாயனார், விபுலானந்த அடிகள், பழனி பட்டணம் சுவாமிகள், வாரியார், அகத்தியர், சிரவை சன்னிதானங்கள், படேசா சித்தர் ஆகிய அருளாளர்களோடும் திருப்பரங்குன்றம், திருநாரையூர், திருவேட்டக்குடி, திருப்புறம்பயம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய அரவு வடிவ ஆயில்யம் விண்மீன் ஏழாம் திருமுறை. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கராத மயக்கு இவை அஞ்சி ஊரன் திருப்புறம்பயத்து அப்பனை தமிழ் சீரினால் நெஞ்சினாலே புறம்பயம் தொழுது உய்தும் என்று நினைந்தன வஞ்சியாது உரை செய்ய வல்லவர் வல்லவான் உலகு ஆள்வரே. சிவஞான போதம்.
செமலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் என்பது எரிந்து எழுவசி நோய் தணிக்க ஓர் மருந்து என்று ஏற்று உணாது ஒருவன் ஆச்சுவை வேட்டு அருந்திடும் அளவும் வருந்தி அப்பிண்டம் அளித்தவர் தம்மை நோவது என் இருந்துள கிரக வாழ்க்கையும் பிணை வந்து எய்திய துறவும் அல்லது வீண் திரிந்து உடல் வளர்த்தி எனத் தனை விடுத்த தெய்வத்தை நோவது மறந்தே. பதிற்று பத்தந்தாதி செய்யும் தொழில்கள் சிவனருள் சீர் சேரச் செய்த திருத்தொண்டர் உய்யும் நெறியே துறவு என்று உரைத்த ஞானக்குணக்குன்றே பெய்யும் மழைக்குக் கைமாறு செய்வார் யாரே அதுவே போல் மெய்மெய் வாழ்வு தழைக்க அருள் மேலோய் நின்றால் பணிகின்றேன் என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.